ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அதுக்கு தலை ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சுருக்கேன். முக்கால் கப்பு பைத்தம்பருப்பு ஊற வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கால் கப்பு ரவா, 1.5 ஸ்பூன் எள், 10 மிளகாய் வந்து பல்ஸ் மோடில் போட்டு வச்சுருக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1.5 ஸ்பூன் ஓமம், தேவைக்கு உப்பு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயிட்டும். எள்ளு 2 ஸ்பூன் போடுறேன். ஓமமும் போடுறேன். இதில் இந்த ஊற வச்ச பைத்தம்பருப்பும் போடுறேன். இதில் இந்த எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிறேன். சால்ட்டு போட்டுக்கிறேன். இது மாதிரி நம்ம உருட்டி பீஸ் போட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெய் காஞ்சிட்டு நான் இதை எண்ணெயில் போட போகிறேன். ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு இதை போட்டு வச்சுருக்கிறேன்.